அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் பொறுத்த வரைக்கும் உலக முதலீட்டாளர்களும் சரி, உலக நாடுகள் மற்ற எல்லா நாடுகளையும் மனசுக்குள்ளே என்ன நினைச்சிருக்கிறார் அப்படின்னா, அடிமட்ட முட்டாள்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன் இவ்வளோ வெளிப்படையாக ஆரம்பத்திலே இதை இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன் அப்படின்னா, இவங்க பாட்டுக்கு நினைப்பாங்க, வரியை விதிப்பாங்க. யாராவது ஒரு நாடு ஃபோன் பண்ணி ஐயா எங்கள் வரியை குறைச்சிக்கோங்கன்னு கேட்டால் கேவலமாக சொல்லுவாங்க. சரி, அதையும் தாண்டி வேறு ஏதாவது சொன்னால் அதெல்லாம் நான் எந்த நாட்டுக்கும் வரியெல்லாம் நிறுத்த மாட்டேன், போட்டால் போட்டது தான், எங்ககிட்ட வேணால் இந்த டீல் ஏற்படுத்திக்கோங்கன்னு சொல்லுவார். திடீர்னு விடிஞ்சா இல்லை இல்லை என் மனசு மாறிடுச்சு, அவ்வளோதான், அடுத்த ஒரு தொண்ணூறு நாளைக்கு நான் நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது இன்றைக்கி முதலீட்டாளர்கள்லாம் ஒரு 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 புரிதலுக்கு வந்திருப்பாங்க, போதும், இதுக்கப்புறம் நம்ம இந்த முதலீட்டில் இறங்கணும் அப்படின்னா நம்ம ஓட்டாண்டியாக போக வேண்டியதான் அப்படின்ற ஒரு விஷயம். அது இல்லாமல் மற்ற நாடுகளோட நிலைப்பாடுகள் என்ன, தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, ஏன் திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் இந்த நிலைப்பாடு எடுத்ததற்கான காரணம், குறிப்பாக தொண்ணூறு நாள் ஃபுல்லாக நிறுத்துறதுக்கான காரணம் என்னன்னா ஒரே ஒரு பயம். அந்த பயம் பயா பயம் அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு நேற்று இரவே சொல்லிட்டாங்க, ஐரோப்பாவும் சீனாவும் நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட் ஏற்படுத்துகிறோன்னு சொன்னாங்க. அந்த ஒரு பயத்தின் வெளிப்பாடுன்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ட்ரம்ப் என்ன சொன்னார் நேற்று இரவு? அவர் சொல்கிறதுக்கு முன்பு நான் ஒரு புலம்பிடுறேன் உங்ககிட்ட. என்ன, உங்கள் உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்காங்க சொல்லுங்கள், அதனால் உங்ககிட்ட ஒரு புலம்பு புலம்பிடுறேன் நான். நிறைய அதாவது கண்டென்ட்டு யூடியூபரான எனக்கு வந்து ஒரு கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்னா ட்ரம்ப்பை நம்பி ஒரு கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணுறேன். நிறைய நாடுகள் முன் வருது, ஓகே அமெரிக்காவுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு போட வந்தோம் அப்படின்னா திடீர்னு சீனாவுக்கு நூற்றி நாலு பர்சன்ட் வரி விதிக்கிறார். அதாவது நான் கண்டென்ட் ரெடி பண்ணி வெளியிடுற அடுத்த ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கூட இல்லை, அப்படியே ஒரு மாறுதல் வருதா, அடட இப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சீனா போட்ட வரிக்கு பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற நிகழ்வுகளை தொகுத்து அப்படி போட்டால் திடீர்னு இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அப்படியே இந்த பக்கம் வந்து மாறி நிற்கிறார். ஸோ நம்மளுக்கே இந்த நிலைமை அப்படின்னா அப்போ முதலீட்டாளர்கள் என்ன மாதிரிலாம் திங்க் பண்ணியிருப்பாங்க, அதான் நினச்சி பார்த்தேன் நான். ஏன்னா இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு அமெரி அமெரிக்கா வந்து சீனாவுக்கு மட்டும் நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி நான் விதிக்கிறேன், மற்ற எல்லா நாடுகளுக்கும் நான் தொண்ணூ தொண்ணூறு நாளைக்கு போட்ட வரியை வந்து நான் இப்போதைக்கு ஹோல்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ முதலீட்டாளர்கள் இதுக்கு முன்னாடி இழந்ததெல்லாம் இழந்தது தான், பல லட்சம் கோடிகளை வந்து இழந்திருக்காங்க. ட்ரேடர்ஸ் உட்காந்து இந்த ட்ரேட் பண்ணுவாங்கல்ல அவங்க எல்லாமே இந்த வரைபடத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அது வாழ்நாள் இழக்காத இழப்புகளை கீழே வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா இழந்ததை மறுபடியும் மேல் நோக்கி வந்து போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நான் இரண்டு மூணு நான் எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று என்னென்னா ஹிண்டன்பர்க் நிறுவனம், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
எங்கள் இந்தியாவில் அதானி நிறுவனம் கொஞ்சம் ஏடா கூடமாக போலியாக ஒரு சில டாக்குமெண்ட்லாம் தயார் பண்ணாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. அடுத்த நாள் அதானியோட பங்குகள்லாம் பயங்கரமாக குறைஞ்சிருச்சு, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அடி. அதானி அவ்வளோதான், இனிமேல் சைக்கிளில் தான் போவார் அப்படின்லாம் வந்து நிறைய சொன்னாங்க. இதுக்கப்புறம் ஒரு கார்லாம் இருக்காது, சைக்கிளில் தான் இருக்கும்னாங்க. சரி, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இல்லை இல்லை அந்த ரிப்போர்ட்லாம் ஃபேக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஒரு சில இன்வெஸ்டிகேஷன்லாம் என்ன இன்வெஸ்டிகேஷன்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இவங்கெல்லாம் ஒரு ஷார்ட் செல்லரு, இந்த மாதிரி ஒரு தகவலை போலியாக சொல்லி, அது போலியாக உண்மையான்றது அது அப்புறப்பட்ட விஷயம், இருக்கிற விஷயத்த சொல்கிறேன், போலியாக சொல்லி அந்த குட்டி பர்டிகுலர் வந்து பங்குகளை அடி வாங்கும்போது ஃபுல்லாக கீழே இறங்கும். அப்போ ஃபுல்லாக கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அதை வாங்கிடுவாங்க. வாங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபேக்குன்னு தெரிஞ்சு திரும்பி பழையபடி போயிடுச்சு அப்படின்னா அதை வாங்கிடுவாங்க. சரி, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமானா இது வந்து குற்றம், இது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம். ஏன்னா அமெரிக்காவும் விசாரணை நடத்த போகிறேன்னு சொல்கிறாங்க ஹிண்டன்பர்க்கு எதிராக. இங்கே இந்தியாவும் வந்து அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா முதலீட்டாளர்களை நம்ப வைத்து ஏமாற்றி இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படின்னாங்கன்னா அவர்கள் மீது வழக்கு தொடுக்கலாம். இது நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு யாரை நோக்கி நமது பயணம் செல்கிறது அப்படின்றது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. சரி, இன்னொரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் நான். பிஜேபி இப்போ எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் நடந்தது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ கவுண்டிங்க்கு முன்னாடி, அதாவது பாராளுமன்ற தேர்தலோட கவுண்டிங்க்கு முன்னாடி எல்லா சேனலுமே வந்து பிரதானமாக maximum ninety percent channel B J P வந்துடும்னாங்க. உடனே முதலீட்டாளர்கள் வந்து ஃபுல்லாக இந்தியாவுடைய பங்கு வந்து பயங்கரமாக ஏறிடுச்சுங்க. அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா தனி பெரும்பான்மையை நோக்கி வராதனால ஷேர்லாம் பயங்கரமான அடி, பெரிய அடி, நிறைய இழப்புகள் ஏற்பட்டது. உடனே இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ராகுல் காந்தி அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்தித்தாங்க. செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு விஷயத்த சொல்கிறார், இது வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேம், இந்த ஸ்கேம் ஈடுபட்டவர்கள் மீது நீங்கள் விசாரணை மேற்கொள்ளணும். ஏன் அப்படின்னா மக்கள் மீது போலியான வாக்குறுதிகளை கொடுத்து நம்ப வச்சு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா வேற மாதிரி வந்திருக்குன்றாங்க. அப்போ அதுவே ஸ்கேம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதற்காக ராகுல் காந்தி அவர்கள் ட்ரம்ப் அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கணும்னு கேட்காதீங்க, நான் அந்த சாப்டருக்கு வரல, நான் அது ஸ்கேம்னு சொல்கிறோமோ இல்லையோ, ஆனால் இதுவே ஸ்கேம் அப்படின்னா சும்மா ஒரு போ கருத்து கணிப்பில் வந்ததில் இதெல்லாம் அடிப்படையில் நம்ம விசாரணைங்கன்னு சொன்னது அப்படின்னா அப்போ அங்கே நம்ம என்ன பண்ணலாம், அமெரிக்காவுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதற்கு பின்பு இதற்கு பின்புலமாக ஏதோ ஒரு சதி நடக்கு நம்ம புரிஞ்சுக்கலாமா இல்லையா? இவர் பாட்டு வருவார், தொண்ணூறு நாடுகளுக்கு போடுவார் வரி, எல்லா முதலீட்டாளர்களும் கொய்யோ முய்யோன்னு கத்துவாங்க, போட்ட முதலீடு எத்தனையோ ட்ரில்லியன் கணக்கில் லாஸு, ஒட்டு மொத்தமாக அந்த விர்ச்சுவல் வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் இழந்து நிற்கிறாங்க. மறுபடியும் இல்லைப்பா நான் வாங்குறேன்னு மறுபடியும் மேலே ஏறி போகும். சரி, இதுக்கு பின்பு இரண்டு பேர் இருக்கிறாங்கன்றாங்க. நம்ம முதல் முறையாக நம்ம சொல்கிறோம்னு நினைக்கிறேன் நான். இதுக்கப்புறம் அவங்க எத்தனை பேர் எடுக்கிறாங்கன்னு தெரியல, ஆளுங்கட்சினால எடுக்காம பண்ணுறாங்களான்னு தெரியல. ஒன்று வந்து அவங்க அமெரிக்கானுடைய ட்ரெஸரினுடைய தலைவர் யார்? ஸ்காட் பெசன்ட் அவர்கள். இன்னொன்று வந்து ஹவார்ட் லட்னிக். இந்த ஹவார்ட் லட்னிக் யாருன்னா ஒரு ஜூஸ்ன்னு சொல்கிறாரு. அதே போல் இந்த பெசன்ட் யார்? ட்ரெஸரிக்கிறார்ல, ட்ரெஸரியோட பெசன்ட் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வரர். அவருடைய சொத்தே வந்து ஐநூறு அறநூறு மில்லியனுக்கு மேலே தேரும்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் அந்த பிஸ்னஸ் மைண்டட் இருக்கிற ஆள் நபர்கள்லாம் வந்து மேலே போய் ஒரு பொசிஷனில் உட்கார வச்சோம் அப்படின்னா எப்படியெல்லாம் உட்காந்த இடத்துல சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கிறது இல்லை, இது பேர் வந்து அதை சொன்னோம் அப்படின்னா உழைக்கிறவங்களுக்கு வந்து மரியாதை இருக்காது. நம்ம நிறைய தடவை சத்தியபிரமாணம் எடுத்திருக்கோம், ஊழலையும் திருடையும் திருடுன்னு தான் சொல்லணும். அந்த வார்த்தை என்பது எப்பவுமே தப்பு. ஒருத்தன் வந்து லஞ்சம் வாங்குறான் அப்படின்னா திருடி வாங்குறான்னு சொல்லி பழகினாதான் அது சமூகத்தில் மாறும். அதனால் இது மாதிரி எப்படி திருடலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ள திங்க் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இன்னொரு ஆர்டிக்கல் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு முழுக்க முழுக்க காரணம் லட்னிக் அவர்கள் தான். இவங்க எவ்வளோ முதலீடு பண்ணாங்க என்னன்றதை முழுமையாக விசாரணை பண்ணணும். அந்த பெசன்ட் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, யார்? ட்ரெஸரி ஹெட்டு, அவங்க நிறுவனம் ஷேரில் இருக்குது. அப்போ ஷேரில் வந்து ஃபுல்லாக எல்லா நிறுவனமும் கீழே இறங்கும் போது எவ்வளோ வாங்கியிருப்பாங்க. இப்போ திடீர்னு தொண்ணூறு நாள் வந்து நிறுத்தின உடனே இப்போ எவ்வளோ விற்றுருப்பாங்க. இது எல்லாமே விசாரணை மேற்கொண்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளேயும் தோணுச்சு. ஏன்னா இவங்க இப்படிங்க கொஞ்ச நாள் முன்னாடி அழுத்தம் திருத்தமாக எந்த நாடு வந்து கெஞ்சினாலும் கிடையாது, யார் வந்தாலும் கிடையாது, ஆச்சா போச்சா ஹோச்சா அங்கே ரஸ்கா குஸ்காவுக்கே போட்டி கொடுத்தாரு ட்ரம்ப் அவர்கள். இதையும் நம்புகிற முதலீட்டாளர்கள் அடிச்சுக்கிறாங்க. அப்போ திடீர்னு எழுந்திரிச்சு பார்த்து இல்லை முடியாதுன்றாங்க. பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் சொன்னீங்களே நிறுத்தலாம் மாட்டேன்னு சொன்னீங்களே, கண்டிப்பாக வாய்ப்புகளே இல்லை, போலி செய்திகளை பரவாதீங்கன்னு சொன்னீங்களே, இப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணுங்க. எல்லா நேரத்துலையும் அப்படியே ரிஜிட்டாக அப்படியே இருக்க முடியாது, வெறப்பாக இருக்க முடியாது, ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணுன்றாரு. சரி, அப்போ சீனாவுக்கு மட்டும் ஏன் வரி போட்டீங்க அப்படின்னா, சீனா ஸ்மார்ட் கை, யார்? ஷி ஜின்பிங் வந்து one of the smart guy, நான் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலான் இருக்கேன், வர இந்த ஏப்ரல் எண்டுக்குள்ளே நான் சீனா போகிறேன் அப்படின்னு அதையும் சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இவங்க போடுற திட்டம் இவங்களுக்கு எதிராக மாறிடும்ன்றதை உணர்ந்துட்டாங்க. நேற்று சீனா எப்போ களத்தில் இறங்கி அடிக்க ஆரம்பித்தாங்களோ அப்பயே அமெரிக்கா வந்து பயத்தின் வெளிப்பாடு. நான் நேற்று இரவு சொன்னதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது, அது க நிஜம்தான் அது. ஏன்னா சீனா எடுக்கிற முடிவு ஏதோ ரஷ்யா அந்த பக்கத்தையும் தாண்டி சீனா தான் அதிகமான அளவுக்கு அவங்க யாருக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ இவங்க எல்லாம் ரஷ்யாவுக்கு தடை விதித்தாங்க, எல்லா நாடு வெஸ்டர்ன் நாடுகள் ஃபுல்லாக. இருந்தாலும் ரஷ்யாவுக்குள்ள பொருள் போகாமல் இருந்ததா?
ரஷ்யாவுக்குள்ளே பொருள் போச்சு. எப்படி போச்சு? மற்ற நாடுகள் வாங்கி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ அமெரிக்காவும் அதே நிலைமை தான். சீனாவுடைய ப்ராடக்ட் இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. இப்போ இதனால் மற்ற நாடுகள் என்ன பண்ணுவாங்க, வாங்கி அவங்களுக்கு விற்பாங்க. அப்போ அதுவுமே அங்கே போய் ரீச் ஆகும். அப்போ வரி போட்டு அதை சம்பாதிக்கிறத விட சுற்றி வலிச்சு வரதான் போகுது நம்ம நாட்டுக்கு தேவைன்ற பட்சத்தில். நம்மளே ஏன் அதிகமாக வரி கொடுத்து வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிறதெல்லாம் ஒன்று. இரண்டாவது, அங்கே சீனாவுடைய சென்ட்ரல் பேங்க்ல எல்லாமே டாலர் நிறுத்துங்கன்னு சொன்னது தான் அமெரிக்காவுக்கு மிக அப்படியே நடுக்க ஆரம்பிச்சுட்டுப்பாங்க. ஏன்னா சீனா மிகப்பெரிய ஒரு வேர்ல்டில் இரண்டாவது பொசிஷனில் இருக்காங்க. இப்போ நம்பர் ஒன் அவங்க தான், அமெரிக்கா கூட கிடையாது, நம்பர் ஒன் அவங்க தான் இருக்காங்க. அவங்களே டாலரோட பர்ச்சேஸை நிறுத்திட்ட நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது அமெரிக்காவுக்கு இழப்புகள்ன்றது அவங்க சொல்ல முடியாத அளவுக்கு இழப்புகள். மூன்றாவது விஷயம் நடந்திருக்கிறது. ஏன்னா நேற்று ஐரோப்பா இருபத்தஞ்சு பர்சன்ட் அமெரிக்கா வரி விதிக்கிறதையும் தாண்டி ஐரோப்பா நேற்று இரவு செய்தியாளர்களை உறுதிப்படுத்துகிறாங்க, நாங்கள் சீனாவுடன் பெய்ஜிங்குடன் இணைந்து செயலாற்ற தயாராக இருக்கிறோம். சீனானுடைய எலக்ட்ரிக் கார்லாம் இருக்குல்ல, அதுக்கான சப்சிடியெல்லாம் கொடுக்கலான் இருக்கோம், இனி நாங்களும் சீனாவும் ஒருங்கிணைந்து பயணம் பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே தான் ட்ரெஸரியோட பெசன்ட் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் காலத்தையே அறுத்துக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்றாங்க. இந்த இரண்டு நிகழ்வுகள் அவங்களுக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். யார்? ஐரோப்பா வந்து இணையிறது, டாலரை வேண்டான்னு சொல்கிறது, சீனா கிட்ட இருக்கக்கூடிய, மறுபடியும் அதே தான் சொல்கிறேன், சீனா கிட்ட இருக்கக்கூடிய கடன் பத்திரங்களை ஒரே சமயத்தில் எழுநூற்றி முப்பது நாற்பது பில்லியனுக்கு மேலே விற்க ஆரம்பித்தாங்கன்னா அமெரிக்கா ஆட்டம் கண்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதையெல்லாம் திடீர்னு மனுஷன் அப்படியே நைட்டு படுத்து மல்லாந்த படுத்து யோசனை பண்ணியிருப்பார். அது இல்லாமல் அவங்க நாட்டுக்குள்ளே சொல்லிட்டாங்க, தலைவா நம்ம நாடு ரெசிஷனை நோக்கி போயிட்டுருக்கு, இப்படியே போச்சு அப்படின்னா நம்ம தாங்க மாட்டோம், வசனம் வீராப்பா இருக்கும், பின்னாடி விட பயங்கரமாக நம்ம பேசலாம், ஆனால் திரும்பி பார்த்தா ஒன்றுமே இருக்காதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இன்று கூட இந்த பாலி மார்க்கெட்னு சொல்லுவாங்க, பாலி மார்க்கெட்டில் வந்து தொண்ணூறு நாள் வரியை வந்து நிறுத்துறாருன்னு சொன்னால் கூட அமெரிக்கா ரெசிஷனை நிறுத்த முடியுமானா இல்லை, வாய்ப்புகள் இல்லை, ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ரெசிஷன் நோக்கி தான் போகுதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்ப்பாங்க. திடீர்னு ஏன் நம்ம ஏன் அப்புறம் எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற அடிப்படையில் அவங்க பின் வாங்குறாங்க தொண்ணூறு நாளைக்கு. அப்போ என்ன சார் கித்தனா வாய் சார் உங்களுக்கு, கித்தனா வாய் இது இது மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரி, மிகப்பெரிய ஒரு ஸ்கேம். இது விசாரிக்கப்பட வேண்டியது ட்ரம்ப் அவர்கள் தான், வேறு யாருமே கிடையாது. ட்ரம்ப் அவர்களும் ட்ரம்ப்போட கூட்டமைப்பில் சாரி ட்ரம்ப்போட அமைச்சரில் இருக்கக்கூடிய ட்ரெஸரியும் சரி, இன்னொருத்தர் ஒயிட் ஹவுஸில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸ் பர்சன் ஒருத்தர், இவங்க மூணு பேர் தான் விசாரணை வளையத்தில் இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஸ்கேம். உலக மக்களையே உலக முதலீட்டாளர்களையே அடிமட்ட முட்டாள்களாக்கி இருக்கிறாங்க. இதை முட்டாளாக்கி ஒட்டுமொத்தமாக தொண்ணூறு பர்சன் தொண்ணூறு நாளைக்கு அதுக்கப்புறம் திடீர்னு நிறுத்துறன்றதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் ட்ரம்ப்பை நம்புவாங்களான்றது இன்னொரு கேள்வி. இப்படி ஒரு தலைவர் உலகத்துக்கு கிடைத்திருக்கிறாருன்றது இன்னொரு ஒரு ஆங்கிளில் பார்த்துடலாம். அதாவது நம்ம கண்டென்ட்டு கந்தசாமி கூட இல்லை, நொடிக்கு நொடி மாற்றி மாற்றி பேசுகிற நபர்கிட்ட போய் நம்ம என்ன என்ன நம்பி பேசுறது, என்ன நம்பி ஒரு நம்பி ஒரு கண்டென்ட் உருவாக்கினா அதுக்குள்ளே வேற ஒன்று பேசுகிறாரு, அதை நம்பி உருவாக்குனா அதுக்குள்ளே வேற ஒன்று பேசுகிறாரு. இந்த மாதிரி ஒரு மனுஷர் முன்பு கூட ஏதோ கொஞ்சம் சுமாராக இருந்தார் போல, இப்பெல்லாம் யாருமே நம்புவதற்கில்லை ட்ரம்ப் அவர்களை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை சில ஏற்படுத்தி விட்டார். சரி, இந்த பக்கம் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட் வரினால இன்னுமே அமெரிக்கா பங்கு சந்தைகள் மீண்டு எழுந்திருக்கிறது. நேற்று இரவு எல்லாமே கொடுத்த லாபம் அடைய ஆரம்பிச்சிட்டார். லாபம்லாம் சொன்னால் அது தப்புங்க. அது வந்து இப்போ இழந்தவங்க இழந்தவங்க தான், அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது யாராக இருந்தாலும். இதில் நிறைய பேர் வந்து இழந்துட்டாங்க, மறுபடியும் ரீபவுன்ஸ் ஆகுறாங்கன்றாங்க. பட் ஆனால் சீனா கீழே நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ தேர்ட் பர்சன்ட் வந்து ஏழு புள்ளி முப்பத்தஞ்சு அளவுக்கு இருக்குது ஒரு டாலரோட மதிப்பு அவங்களது. ஏழு புள்ளி முப்பத்தஞ்சுனா இதுக்கு முன்பு அவங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி இருந்ததாக சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி கூட. பட் இடையில ஒரு தடவை கூட வந்தது. பட் சீனா கொஞ்சம் இழந்திருக்கிறாங்க. பட் நாணய மதிப்போட இழப்பெல்லாம் நம்ம பெருசாக சொல்ல முடியாது. இந்தியா எண்பத்தஞ்சு இருந்தது, திடீர்னு எண்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூணு நேற்று, இப்போ எண்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு. இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்க தான் செய்யும். பட் ஐரோப்பா வந்து தொடர்ந்து வளர்ச்சியை நோக்கி தான் போகுதுன்றாங்க. சீனானுடைய செல்லர் வந்து அமேசான்லேருந்து மூவாயிரம் செல்லர் ஒரே சமயத்தில் வெளியேறி இருக்காங்க நேற்று இரவு மட்டுமே. இதுக்கப்புறம் நாங்கள் சேல் பண்ண முடியாது, நீங்களும் வாங்குறதுக்கான வழி இல்லைன்றாங்க. இதில் பெருமை வேறு, சவுத் கொரியா நாடெல்லாம் வந்து பரவாயில்ல, நாங்கள்லாம் தப்பிச்சிட்டோம், நாங்கள் வந்து பேர்த்து பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், இனியும் வந்து கரெக்டாக விழிப்புடன் இருக்கோன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பெருமைக்கோ ஒன்றுக்குமே கிடையாதுங்க. இது வந்து என்னுடைய ஆதங்கத்தையும் நான் வெளிப்படுத்துறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு பொறுப்பற்றத்தனமாக இவ்வளோ ஒரு கேவலமாக நடந்துக்கிட்டாங்கன்னா அது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆபத்து தான். இன்றைக்கி பெருமையை சொல்லிக்கலாம் நம்ம, இந்தியா வந்து நட்பு நாடுல லிஸ்ட்டில் சேர்த்திட்டேன். ஏன்னா நீங்கள் அனௌன்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு இந்தியா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இந்தியா, வியட்நாம், தென்கொரியா, ஜப்பான் எங்கெல்லாம் ரொம்ப பாசிட்டிவ் மோடில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது இந்தியாவுக்கு நீங்கள் பெருமையாக ஃபயர் விட்டுக்கலாம். ஆனால் இதே ட்ரம்ப் அவர்கள் அடுத்த ஒரு வாரம் கழிச்சு இந்தியாவை எதிரியாகனாலும் ஆக்குவார். ஏன்னா அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம வாங்கணும்னு சொல்லுவார். இல்லைன்னா நீங்கள் ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாது, அங்கே வாங்கக்கூடாது. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஈரானுக்கு தடை விதிக்கிறாரு. நம்ம சாபர் போர்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிலேருந்து மூணாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அங்கே திடீர்னு வேணான்னு சொல்லுவார். இந்தியா இல்லை நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எங்களுக்கு ரொம்ப அதாவது ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுற பொருள் எங்களுக்கு தேவைப்படுதுன்னும் போது நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லுவோம். அப்போ ஓடி வந்து தடை விதிப்பார். ஸோ இதெல்லாம் நிரந்தரம் இல்லைங்க. இதை வச்சு நீங்கள் தற்போது இந்தியாவுக்கு ஃபயர் விட்டுட்டு ஆஹா பரவாயில்ல சீனாவுக்கு போட்டார் வரி, இந்தியாவுக்கு போடல அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது வந்து யூடியூப்னுடைய கண்டென்ட்டுக்கு வேணால் கரெக்டாக இருக்கலாம். யதார்த்தத்தின் உண்மை என்னவென்றால் நொடிக்கு நொடி மாறுற மனுஷன், நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுற மனுஷன், இங்கே வந்து எத்தனை நாளைக்கு அவர் இந்தியாவை எதிரியாக்க மாட்டார்னு என்ன என்ன நிச்சயம் அது? என்ன இந்தியா மீது இதே தடையை விதிக்க மாட்டார்னு என்ன நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியும்? ரஷ்யா மீது பொருளாதார தடை போடுறாரு, நம்ம தொடர்ந்து வாங்குறோம். பைடன் நிர்வாகம் அனுசரிச்சுட்டு போயிட்டாங்க. ஐரோப்பா இதுக்கு முன்னாடி எதுவுமே சொல்லலை. பட் இதே ட்ரம்ப் விட்டுருவாரா? கண்டிப்பாக அவர் தடையை விதிக்க தான் போறாரு. ஆனால் ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை. சீனாவுக்கு விதிக்கப்படுகிற தடையும் எச்சரிக்கையும் மற்ற நாடுகளும் உணருவாங்க. இது நம்ம நாடுகளுக்கும் ரொம்ப தொலைவெல்லாம் இல்லைன்ட்டு. அதனால தான் ஐரோப்பா கொஞ்சம் உஷாராக காய் நகர்த்துறாங்க. சரி, பார்க்கலாம் என்னதான் நகருது அடுத்தடுத்த நிகழ்வுகள். இனி நம்ம கண்டென்ட் கந்தசாமிக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. சரி, ஓகே, நீ ஆதங்கத்தை சொல்லிட்டேன். அடுத்தது மில்லை. யாரு? அர்ஜென்டினாவுடைய அதிபர் மில்லை அவர்கள் இத்தனை நாள் அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்தாரா? இல்லை, நன்மைதான் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த தடவை ஈரானுக்கு தொல்லை கொடுத்து விட்டார். ஈரானுடைய தலைவர் அயதுல்லா ஹாமானி இருக்கிறார் இல்லையா, சுப்ரீம் லீடர், அவருக்கு வந்து கைது வாரண்ட்டு பிறப்பிச்சிட்டார். நாலு டீம் அனுப்பி போய் கைது பண்ணிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் சொல்கிற டைலாக்லாம் அப்படிதான் இருந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பவுனஸ் ஏர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அங்கே மிகப்பெரிய ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு நடக்குது அர்ஜென்டினாவுக்குள்ளார. எண்பத்தஞ்சு மக்கள் இறந்து போகிறாங்க. முந்நூறுக்கும் மேற்பட்ட ஜூஸ் கம்யூனிட்டி வந்து அங்கே பாதிக்கப்படுறாங்க. அந்த விசாரணையின் அடிப்படையில் ஹெஸ்புல்லா அதை நடத்துகிறாங்க. அந்த ஹெஸ்புல்லாவோட முக்கிய அதை நடத்தின தலைவர்களுக்கு தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகளாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு சிலரை வந்து கொன்னுட்டாங்க. பட் இந்த ஹெஸ்புல்லாவுக்கு நிதியளிக்கிற நாடு யார்? ஈரான். அப்போ அவங்க குற்றவாளின்னா இவங்களும் குற்றவாளி தானே. அப்போ இவர்கள் மீதும் கைது வாரண்ட்டு பிறப்பீங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறாங்க. அப்போ ட்ரம்ப் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைத்தார். ஐஎஸ்ஐஎஸ்க்கு வந்து பெரிய அளவுக்கு நிதி கொடுக்கறது யாரு? யுஎஸ்ஐடு தான், தீவிரவாதத்தை வளர்த்திருக்கிறாங்கன்றீங்க. அப்போ ஐஎஸ்ஐஎஸ்னால தாக்கல் நடத்தப்பட்டு இதை விட மோசமான தாக்கல் நிகழ்த்தி இருக்கிறாங்க இல்லையா? தன் தாக்கல் நிகழ்த்தப்பட்டு தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களை அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க, நீங்கள் அழிச்சிருக்கீங்க. அப்போ இதுக்கு ஃபண்டு கொடுத்த நாடும் அதே நாடு தானே. அப்போ அங்கேயும் கைது வாரண்ட்டு பிறப்பிக்கலாமா? அப்போ அங்கேயும் கைது செய்து விடலாமா? அந்த கேள்வி எனக்குள்ள ஓடுச்சு. அதுக்காக நான் வந்து நீதி நியாயம் நேர்மைன்னு சொல்ல வரல. திடீர்னு என் மனசுக்குள்ள இந்த இடத்துல தோணுச்சு. மில்லை அவர்களை பார்த்து, மில்லை ஏன் இவ்வளோ விசுவாசமாக திடீர்னு இப்படி ஒரு அறிவிப்பு எத்தனை நாள் கழித்து கொடுத்துருக்கிறாருன்னா, அவருக்கு வந்து ஐஎம்எஃப் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து ஓகே உங்களுக்கு இரநூ இரநூ இருபது பில்லியன் அளவுக்கு ஃபண்டுங்க நாங்கள் லோனாக கொடுக்குறோன்ட்டாங்க. ஏன்னா ஐஎம்எஃப் வாட்ச் பண்ணதுலேயே ரொம்ப சீக்கிரமாக வளர்கிற நாடு அர்ஜென்டினா, அதனால் உங்களுக்கு ரெண்டு வருஷம் உங்களோட உண இணைந்து இருபது பில்லியன் அளவுக்கு லோன் கொடுக்குறேன்றாங்க. இப்போ ஸ்ரீலங்கா நினைப்பாங்க மனசுக்குள்ளே, எப்பா நாங்கள் கேட்டது ஒரு பில்லியன், எவ்வளோ இந்திய மதிப்பில் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி கேட்டோம், அதுக்கு நீங்கள் கொடுக்காம ஆயிரம் இழு இழு இழுத்து கடைசி வரைக்கும் கொடுக்கல. ஆனால் அங்கே மனுஷனுக்கு போயிட்டு இருபது பில்லியன் கொடுக்குறீங்க. ம் இருபது பில்லியனுக்கு மேலே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஸ்ரீலங்கா நினச்சி தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் அவங்கள சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அது இப்போ கரெக்டாக ஈரானுக்கு நிறைய எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுனால கரெக்டாக எந்த ஒரு அறிவிப்பு கொஞ்சம் பரவாயில்ல, மெல்லை வந்து அவர்களுக்கு நன்மை செய்திருக்கிறார். யாருக்கு? அமெரிக்காவுக்கு நன்மை, இஸ்ரேலுக்கு நன்மை செய்திருக்கிறார், ஈரானுடைய தலைவருக்கு கைது வாரண்ட் பிறப்பிச்சிருக்கிறார். சரி, ஓகே, சம்பவம் நல்லா தான் இருக்குன்னு நினச்சிட்டு அடுத்து நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட வரலாம். ஜெலன்ஸ்கி சொல்கிற வார்த்தை என்ன, அவர்ல குட் பாய்ஸ், குட் பாய்ஸ்னா கரெக்டாக தான் பேசுவாங்க இல்லையா? உலகின் இரண்டாவது மிகப்பெரிய தவறு. அதுக்கு நீங்கள் முதல்ல மொதல் தவறு என்னன்னு கேட்காதீங்க, நான் இரண்டாவது தவறு என்னன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் மொதல் தவறு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. சீனா வந்து உக்ரைன் போரில் ரஷ்யாவை இழுத்தது தான், சாரி சீனாவை உக்ரைன் போரில் ரஷ்யா இழுத்தது தான் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய தவறாம். இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ரஷ்யாவால் போராட முடியல இப்போ. அதனால் சீனா வீரர்கள் பாவம் டூரிஸ்ட் இது மாதிரி வந்திருப்பாங்க போல், அவங்கக்கிட்ட ஆசை வார்த்தை கொடுத்து கொண்டு வந்து இங்கே போ இது சண்டை போட வச்சிருக்கிறாரு. இவங்க யார் சாதாரண ஆளா? இல்லை ஜெலன்ஸ்கியோட டீம் சாதாரண ஆளா? அவங்க அடிக்கிற அடியில் தான் அங்கே ரஷ்யாவே இழந்து போய் நிற்கிறாங்களேன்னு வசனம் விட்டுட்டு இருக்காங்களே இவங்க. யூகே இன்டெலிஜென்ட் அதானே சொல்லிட்டு இருக்கத்தனால பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி நேற்று வீடியோவை வெளியிட்டுட்டாங்க. இப்போ பாருங்க, வடகொரியா மட்டும் தவறு செய்யலைங்க, சீனாவுடைய வீரர்களும் தவறு செய்கிறாங்க, எவ்வளோ பெரிய தப்பு ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இது தப்புன்னு நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ ரஷ்யா யுத்தத்தில் சீனாவை உள்ளே இழுத்துட்டு வந்து விடுறது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்கிற நீங்கள் உங்கள் தனிப்பட்ட நாடு பிரச்சனையை உலக யுத்தமாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணீங்களே, அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய குற்றவாளி? ஜெலன்ஸ்கியை பார்த்து கேட்கலாம். அவங்களாவது சீனாவை தான் இழுத்துன்னு வந்து விடுறாங்க. நீங்கள் ஒட்டுமொத்த உலகத்தையே உலக யுத்தமாக மாற்றி எந்த நேரத்தில் அணுகுண்டு வந்துடுமோன்னு மொத்த மொத்த மக்களும் போர்வையை போத்தி இப்படி எட்டி பார்க்குற நிலைமையில உருவாக்கி வச்சிருக்கீங்களே, அப்போ நீங்கள் யார்? அவங்க குற்றவாளின்னா இவர் அதை விட கேடுகட்ட குற்றவாளியாக இருப்பாரா அப்படின்னு என் மனசுக்குள்ள தோணுச்சு. பட் our good boys இல்லையா, அதனால நம்ம அவரை சீக்கிரம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு வைக்கும்போது அது அனைவரும் சமமா இருக்கணும். நாட்டாமையே அங்கே தப்பு செய்கிறாரு, அதனால தான் நம்ம நாட்டாமையே விமர்சனம் பண்ணும்போது இவர் எந்த மூலைக்கு சொல்லுங்க, நம்மளுக்கு சொல்லுங்க. நாட்டாமையே நம்ம விமர்சனம் பண்றோம், இவர் சின்ன நாட்டாமையா அவரு, மூன்றாவது நாட்டாமை இவர் என்ன ஒரு பொய் பேசுறாரு இவர், அதுவும் கனவு கண்டுட்டு இருக்கிறார் எப்ப இந்த நேட்டோ நாடுகள் நுழையன்ட்டு. போன வாரம் கூட ரஷ்யா வந்து ஒரு தாக்கல் நடத்துறாங்க, அமெரிக்கா வந்து சாதாரண கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்ன நீங்களாம் பெரிய ஒரு நாடு, ரஷ்யாவை பார்த்து பயப்படுறீங்க, ஓடி வந்து தாக்கல் நடத்துங்க அப்படின்னு உசுப்பேத்தி அவங்கள தாக்கல் நடத்த வைக்க நீங்க திட்டம் போடுறீங்க. ஆனா அவர் யாரு? பறக்கிற கொசுலேயே கொழுப்பு இருக்கா, அதை ஏதாவது நம்ம வடிச்சு வைக்கலாமான்னு பார்க்குற ஆள் யாரு? ட்ரம்ப். நீங்க அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அமெரிக்காவை கொண்டு வந்து இழுத்து விடலான்னு விடுவாரா? ஏற்கனவே கொடுத்த ஒரு நூறு பில்லியனுக்கு மேலே ஒரு லட்சம் கோடிக்கு மேலே நீங்கள் லோனாக தான் கொடுத்தீங்க, சாரி டொனேஷனாக தான் கொடுத்தீங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன சொன்னதுனால அவங்க டென்ஷனில் இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு தான் அமெரிக்காவை எங்கே அடித்தா வீக்னஸ் ஆகுன்றது தெரியும். அவர் சாதாரண ஆளா ஜெலன்ஸ்கி? ஏன்னா எங்கெங்கே என்ன பேசணுன்றது அவர் கிளியராக புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. ஐரோப்பா கிட்ட போனோம் அப்படின்னா உங்களை காப்பாற்றுறதே நான் தான்வார், எல்லாம் எந்திரிச்சு நின்று கை தட்டுவாங்க. அந்த பக்கம் வேறு எந்த நாடுகளுக்கு பட்டாலும் அதே டைலாக் தான் சொல்லுவார். அப்போ அமெரிக்கானுடைய வீக்னஸ் பாயிண்ட் என்னங்க? ட்ரம்ப்போட வீக்னஸ் பாயிண்ட் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த ஆஃபரை பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஜெலன்ஸ்கி ஐரோப்பா கொடுக்குற பணத்திலிருந்து, அது ரொம்ப முக்கியம், ஸ்கெட்சு தான் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஐரோப்பா, எப்பா நான் திடீர்னு வீடியோ பார்க்குறேன் என்கிட்ட எது ஸ்கெட்சுன்றீங்களா? மனசுக்குள்ளே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஐம்பது பில்லியனை அப்படியே நேராக போய் யாருக்கிட்ட கொடுக்குறேன்? அமெரிக்கா கிட்ட கொடுக்குறேன். எனக்கு ஆயுதங்கள் கொடுங்க, எனக்கு ஆயுதங்கள் ஃபுல்லாக உங்கள் கையில் அப்படியே நேராக சுட சுட அப்படியே பிரிண்ட் ஆகி சுத்தமாக அப்படியே சும்மா க்ளீனாக ஒன்று அப்படியே கொண்டு போய் உங்களுக்கு கொடுத்துட்றேன், எனக்கு ஆயுதங்கள் கொடு தெய்வமே அப்படின்னு அமெரிக்கா கிட்ட கேட்குறாங்க. அமெரிக்கா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மிகப்பெரிய ஒரு டீல் ஏற்படுத்தியிருந்தே ஒரு இருபத்தி மூணு பில்லியன் அளவுக்கு தான், அதுக்கு மேலே இல்லை. ஏன்னா ஜப்பான் கூட ஒரு நூற்றி அஞ்சு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கினாங்க, இருபத்தி மூணு பில்லியனுக்கு மேலே பெருசாக டீல் ஏற்படுத்தலை. திடீர்னு இவர் போயிட்டு ஐம்பது பில்லியன் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், ஆயுதங்கள் கொடுங்க அப்படின்னா இது ரைட்டு, அமெரிக்காவோட வீக்னஸை ஒரு செக் பண்ணுறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அமெரிக்கா யார்? விடாகண்டன் கொடாகண்டன், பத்து பைசா கையில் இன்னும் பணம் வரல, நீங்களே சம்பளம் கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் பட்ஜெட்டை சப்மிட் பண்ணும்போது எவ்வளோ பில்லியன் லாஸ்ன்னு தெரியல. ஆனால் இவர் ஐம்பது பில்லியன் கொடுப்பாராம், அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுக்கணுமா, அங்கே ஓடி வந்து ஃபைட் பண்ணுமான்னு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது இந்த நியூஸ் என்னுமே தெ எதுவுமே தெரியாத ஆளுங்களுக்கு வேணால் அப்படியே உங்கள் அப்பா ஐம்பது பில்லியன் கொடுத்து வாங்குறாருப்பா அப்படின்னு நினைக்கலாம் நம்ம. அது என்னைக்கு அவங்க வீட்டு அதிகாரத்தை தான் நீக்கி அதை ரஷ்யா சாரி உக்ரைன்கிட்ட கொடுத்து அவங்க அமெரிக்கா கிட்ட கொடுத்து அது என்னைக்கு திருப்பி வரப்போதோ தெரியல. அங்கே கொஞ்சம் தாக்கல் நடத்துறதுக்கே அவங்க ஆயுதங்கள் இல்லாமல் தடுமாறான்ற மாதிரி பத்திரிகை செய்திகள் அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. நீ என்ன ஆக போது தெரியல, நம்ம மாலை பதிவில் கிளியராக பார்த்துடலாம். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் ஜோர்டனுடைய கிங்கு அவங்களுடைய மனைவி குயின் ராணியா ராணியா அவர்களும் ஜோர்டன் ரோமில் வந்து இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்களும் சந்திக்கிறாங்க. சந்திப்பில் என்ன சொல்கிறாங்க, என்ன சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்கன்னா, நம்ம காசாவுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் செய்யணும், உணவுகளை கொடுக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் குடும்பத்தை எல்லாத்தையும் நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. சரி, என் கேள்வி என்னன்னா, நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி கொண்டு போய் உள்ளே கொடுப்பீங்க? எப்படி கொடுப்பீங்க? சுற்றியும் உக்ரைன் தடுத்துட்டாங்க. இல்லை வேற ஏதாவது ஃப்ளைட்டில் இருந்து பாராஷூட் மூலியமாக கட்டி விட்டால் கூட அது இஸ்ரேல் பர்மிஷன் கொடுக்கணுங்க, அதுவும் கொடுக்க மாட்டாங்க அவங்க. இப்போ நான் கூட தான் சொல்கிறேன்பா, காசாவுக்குள்ளார மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை ஆயிரம் பில்லியன் ஆயிரம் கோடி கூட நான் கொடுக்குறேன்னு சொல்லலாம். ஆனால் யதார்த்தத்தின் உண்மை என்ன? இதெல்லாம் சும்மா ஜோர்டன் வந்து இப்போது நிலைமைக்கு ஒரு நல்ல பேர் எடுத்துக்கலாம். உள்ளே போய் காசாவுக்குள்ளே கூட ஏற்கனவே அங்கே ஆயிரக்கணக்கான வண்டி கியூவில் இருக்குது. இதை விட அதிகமாக உதவி செய்வதற்காக காசாவுக்கு வெளியில் கியூவில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால கொடுக்க முடியல, உள்ளே அனுப்பல. ஆனால் அதையும் தாண்டி இவங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் தான் ஏதாவது எனக்கு விளக்கங்களை சொல்லுங்கள், நான் புரிஞ்சுக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க, கேட்டு கேட்டிருப்பீங்க, நிறைய செய்திகளை அறிஞ்சிருப்பீங்க. அதனால் உங்கள் கையில் இந்த பொறுப்பை விட்டுட்டு அதனால் நான் நேராக அடுத்த வீடியோவுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், தயாராக இருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.